ஒரு ஊர்ல ஒரு வீட்ல பாட்டி இருந்தாங்களாம். அந்த பாட்டி வந்து எப்பயுமே அவங்க நிலம் எல்லாம் க்ளீனாக வச்சுருப்பாங்களாம். டெய்லி அவங்க பாட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நிறையா காக்காலாம் ஒரு மரத்தில் நின்று பேசிகிட்டு இருக்குமா. அந்த பாட்டிக்கு அந்த காக்காலாம் பிடிக்கவே பிடிக்காதாம். டெய்லி துரத்தும் போது ஒரு நாள் வந்து இது க்ளீன் பண்ணாமல் இருக்கிறத பார்த்துட்டு காக்கா என்னாச்சுன்னு பார்க்கும்போது தான் பாட்டி வந்து வீட்டில் படுத்து இது ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு காக்கா சொல்லிச்சு, பாட்டிக்கு உடம்பு சரியில்லையான்ட்டு. அப்போ எல்லாரும் சேர்ந்து பாட்டிக்காக நம்மளே ஒரு க்ளீன் பண்ணி வைக்கலாமேன்னு சொல்லும்போது, அவங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது பாட்டி பார்த்து, டெய்லி நம்ம தான் க்ளீன் பண்ணுவோம், டெய்லி அந்த காக்காவெல்லாம் துரத்தி விடுறோமே, இன்னைக்காக நம்மளுக்காக பண்ணும்போது பாட்டி வர்றதை பார்த்துட்டு காக்காலாம் பறந்து போயிடுச்சாம். அப்போ பாட்டி பார்த்துட்டு, போகாதீங்க, இருங்க, உங்களுக்காக ஆப்பம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது, நம்ம இனிமேட்டு யாரையும் தொந்தரவெல்லாம் பண்ணாம பறவைகளை நேசிக்கணும். அதுக்கப்புறமா எப்பயுமே நம்ம தீங்கு செய்யக்கூடாது.